Hello friends, welcome to Nitheeshs world. Hi சொல் நித்யா.
ஆ.
இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கா. இவ்வளோ நாள் லீவு கழிச்சு இன்னைக்கு தான் ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கா. ஸ்கூலில் என்னடி பண்ணேன்னா சிரிக்கிறா. ஏன்டின்னா அவளுக்கு என்னன்னு சொல்ல தெரியல. எக்ஸாம் எழுதுறியான்னா இல்லை அப்படின்னா.
இல்ல.
எக்ஸாம் இல்லையா?
இல்ல, நாளைக்கு.
நாளைக்கா? அவளுக்கு என்ன அவ நாளைக்கா?
நம்ம நம்ம
இல்லை, டீச்சர் என்ன சொன்னாங்க?
நாளைக்கு சுத்தமாக இருக்க.
ஆ ஆ நாளைக்கு எக்ஸாம் இருக்குவான்னு சொன்னாங்களா?
நாளைக்கா? இன்னும் வரலையா?
நீ ஏன் வரலன்னு கேட்டாங்களா?
பேப்பர் இருக்கு.
பேப்பர் எங்கே இருக்குது?
பாக்.
பேக்கில் இருக்கா?
ஆமாம்.
காட்டு. அவளுக்கு நீ எல்லாமே நேற்று உள்ள வீடியோவில் பார்த்தீங்கன்னா முகம் கொஞ்சம் சேடாக இருப்பா.
பாரு.
என்னென்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் கழிச்சு ஸ்கூல் போகிறது அவளுக்கு ஒரு மாதிரி இருந்தது. எப்பயுமே லீவ் விட்டு குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்கனாலே அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இவளுக்கும். ஏன்னா இப்போ எக்ஸாம் டைம் நடக்குதுல்ல, அவளுக்கு எனக்கு ரொம்ப சிரிப்பு, என்னன்னே தெரியல. எக்ஸாம் இல்லைன்னொடனே சிரிப்பா என்னன்னே தெரியல. ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. எனக்கே அவள் சிரிக்கிறதை பார்த்து சந்தோஷம் தாங்க முடியல. எனக்கே சிரிப்பு, அவ்வளோ சிரிப்பு இருந்தது. ஏன்னா எக்ஸாம் வந்து இப்போ நடக்கிறதுனால அவளுக்கு வந்து புரியுது. ஃபஸ்ட்லாம் போவா வருவா. ஆனால் இப்போ எக்ஸாம் நடக்கும்போது ஒரு பயம் வருது அவளுக்கு. மார்க் வந்து சிலது முட்டை போடுவாங்க, சிலது வந்து குறைச்சி கம்மி கூட போடுறாங்களா, அதெல்லாம் தெரியுது அவளுக்கு. ம் நான் அதான் நாலாம் தேதி பார்த்தீங்களா எழுதி விட்டு வச்சுருக்காங்க. செல்ல குட்டி அறிவு பொண்ணு பாருங்க. நாலு அஞ்சு அதுக்கப்புறம் எட்டாம் தேதி தானா. அடியின் தங்கமே பாருங்க எழுதி விட்டு விட்டுருக்காங்க.
அம்மா தாங்க.
அதனால அவளுக்கு அவ்வளோ ஹாப்பி.
அம்மா தாங்க.
ம் ஆ பேப்பர் வேணும் எடுத்துருவான்னு சொன்னாங்களா?
சுத்தமாக இருக்க. பேப்பர் வேணுமா? ஆமாம்.
அடி செல்ல குட்டி சேர்த்தாரேன்.
அம்மா தாங்க.
ம் இதெல்லாம் அம்மாட்ட கொடு சொன்னாங்களா?
இருக்கு.
சரி, என் தங்க குட்டி என் பட்டு எவ்வளோ அறிவு பாருங்க அவளுக்கு. கன்ஃபார்மாக சொல்கிறா, சிரிச்சு வேற. ஏன்னா அவளால் சிரிப்பு தாங்க முடியல. எக்ஸாம் இல்லைன்னொடனே அவளுக்கு ரொம்ப ரொம்ப சிரிப்பு.
நல்லா நல்லா.
தொலை வலிச்சுதாடா. அதுதான் இப்போ லீவு நாள் விட்டு ஸ்கூல் போகிறதுனால அவளுக்கு கொஞ்சம் அப்படியே சொங்கி மாதிரி ஆயிடுவா. ஆ ஏய் இது வேற.
சார்.
அதான் வேற ஒன்றும் காரணம் கிடையாது. அந்த புளிச்சக்கீரை வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு நானே சாப்பிட்றேன். அவள் நித்யா தான் இப்போ தான் சாப்பிட்டே பார்க்குறேன். எப்படி லஞ்சு அதான் கொடுத்து விட்டுருந்தேன், எப்படி இருந்ததுன்னா சூப்பராக இருக்குமா அப்படின்னா. இல்லை ஐயா அதே ஹாப்பி இல்லை.
ஆமாம்.
ஆமாம்மா. ஐயோ அதான். ம் இது என்னடா தாண்டாள் எழுதுனியா?
நம்மள. ஆ.
அப்படி செல்லமே எவ்வளோ அழகாக எழுதியிருக்கா பாருங்க.
வருங்க.
எனக்கு படிக்க கொடுத்தாங்களா?
தண்ணி.
ம் ம் ஆ ஆண்டாள், புலரி, மாதவி, உழவர்.
அம்மா. பருக்கு மாட்டாங்க. ஆ
இப்பெல்லாம் நல்லா புரியுற மாதிரி அழகாக எழுத ஆரம்பிச்சிட்டா. நல்லா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
பாம்
விஜயநகர மன்னர்கள், சிறு சிறுமை, பெருமை சிறுமை, பத்து பாட்டு இதெல்லாம் படிக்கணுமா. சீவக சிந்தாமணி, திருத்தக்க தேவை, சோறு, வினைத்தொகை. அடியன் செல்லமே அழகா எழுதிருக்கேன் என் தங்கக்குட்டி, என் அறிவு பொண்ணே, என் அறிவு பொண்ணுல. ம் அப்பா, இதை விட வேற என்ன சந்தோஷம் எனக்கு. அவ்வளோ பூரிப்பா இருக்கு, அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. உனக்கு என்னாச்சு? ஆ உனக்கு என்னாச்சு?
ஆ நாலா
ம் டயர்டா இருக்கா? என்ன வேணும் இப்போ உனக்கு?
காபி.
காஃபி வேணும். இப்போ ஈவினிங் வந்தோடனே சாப்பிடலாம் மாட்டா காஃபி.
அப்புறம் நாலு டிவி இருக்கா?
ம் சரி ஓகே.
அப்பா டிவி
ம் அப்புறம் என்ன பண்ணணும்
சரியா?
தெரியலடா, படிக்கணும்ல.
அப்பா பருக்க பருக்கிறது கை
ம் ம் படிச்சுட்டு கடைக்கு போனேன். அவங்க அப்பா கடையில் போய் உட்காந்து ஃபோன் பார்க்கணுமா, அதனால. ஆ கம்ப்யூட்டர். ம் அது பேர் என்ன?
யாரு சாப்பிட்ட பால் வந்த
கம்ப்யூட்டர். ம் வாய் வரலையாம்மா? வரும் வரும். சரியா?
ஆ ஐயா ஐயா
நல்லா நிறைய நிறைய பேசினா வரும். என்ன அவளுக்கு?
தமிழ மமுதா நீராரம் மறையரும் அத்தா
ம் ஆண்டாள். சரி, இவ இவ என்ன பண்ணுவா தெரியுமாங்க? எப்பயுமே ஸ்கூல்ல போய் மூக்க விட்டு வந்துருவா. மூக்க காணும் மூக்க காணும் தேடுறது, தினம் மூக்க தேடுறதான் எங்களுக்கு வேலை. பார்த்தா மூக்கு எங்கம்மா இருக்கு? ஆஹ் இங்க இருக்கு அப்படின்பா. அவளுக்கு ஏதாவது சிரிக்க வச்சுட்டே இருக்கணும். ஏதாவது காமெடி பண்ணா செல்லக்குட்டி சிரிப்பா. முடி நல்லா வளர்ந்துருச்சு பாருங்க. முடி வெட்டலாமா?
மக்கா ரோலுக்கு வரா
நோ கேளா, நீட்டா முடி வேணுமா அவளுக்கு? சரி வாங்குவோம், சரி வாங்குங்க, நீட்டா வளர்த்துருவோம். என்ன என்ன சாப்பிடணும் அதுக்கு?
சாரி மம்மி தாத்தா
என்ன சாதம் சாப்பிடணும்? முடி நீட்டா வளர்றதுக்கு என்ன சாப்பிடணும்?
ஏழு
என்ன சாப்பிடணும்?
சிக்கன்
ஐயோ,
இல்ல வார பா இல்ல
ஆ வேற என்னது? கீரை. ஆ எப்ப கீரை சாப்பிட்டாலும் அம்மா எனக்கு முடி வளருமா முடி வளருமாம்பா. இப்ப சூப்பரா அழகா வளர்ந்துருக்கு பாருங்க. நீட்டா வளர்த்துருவோம். பாப் கட்டிங் பண்ணுவோமா?
உ
பூ வச்சிருக்கா பாருங்க. சரி ஓகே, நம்ம என்ன அடுத்த வேலையை பார்ப்போம். என்ன?
ஆ
சரி ஓகே. என்னம்மா பண்ண போற?
பருக்கா
பெருக்க போறியா? Okay okay. இப்போ ஈவினிங் வந்துட்டு நம்ம செல்லக்குட்டி அடுத்தது அழகாக தலை வாரி நெத்திக்கு வச்சுக்கிட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு வாசல் பெருக்க போகிறா. எப்பயுமே வந்து பொ பொம்பளை குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பழக்கணும்னு எனக்கு ஆசை. நான் அப்படி தான் பழகிறதுனால இது காலையில் பிரியா போட்ட கோலம், வாசல்லாம் பெருக்கி அலம்பி கோலம் போட்டா. அது யாரும்மா கோலம் போட்டா?
இல்ல
பிரியா. பிரியா வந்து திட்ட போகிறா, இரு, நீ கலைக்கிறல்ல அதான். ஏன் ஆ நீ நீ ஸ்டார் போறியா?
நாலு பா
சரி ஓகே. எனக்கு அதனால் ஆசை குழந்தைங்களுக்கு இப்படிலாம் செய்யணும், குனிஞ்சு நிமிந்து செய்யணும்னு. அதனால் காலையில் அவ பண்ணிவிடுவா, சாயங்காலம் வந்து நித்தியஸ்ரீ.
அவங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது பண்ணால் போதும், அவ்வளோதான். அழகாக செய்கிற பாருங்க. ம் சமத்து சமத்து சமத்து. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஆறரை மணிக்கா உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவோம் நாங்கள் ரெண்டு பேரும். அன்னன்னைக்கு ஹோம் ஒர்க்லாம். அப்பா தூக்கி போடுற, மெதுவாக எடுத்துக்கணும் சரியா?
சாரி.
சரி, ஓகே ஓகே. ஒரு ஆறரை மணிக்கு படிக்க ஆரம்பிச்சுன்னா ஒரு ஏழு ஏழரை வரைக்கும் படிச்சுட்டு ஹோம் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ம் கடைக்கு போவியா? சரி, அவங்க அப்பா கூப்பிட்றது கடைக்கு போவா. கடைக்கு போயிட்டு காப்பி கொடுக்குறேன் அப்பாவுக்கு என்ன.
காப்பி
ம்
நீங்க பாருக்க, நீங்க பாருக்க,
ஆ பிரியா எட்டு மணிக்கு தான் வருவா.
உங்க வீர பாருக்க,
ம் படிக்க மாட்டா, வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் படிப்பா.
நீங்க பாருக்க, பூ பாரு, நீங்க பூ பாரு, போலா நீங்க பூ பாரு, கண்ணு கண்ணு பாரு, போதா பாரு.
ஏம்மா பிரியாவா? ம் சரி ஓகே. பிரியா ஃபோன் பார்க்கணும். ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் செடியெல்லாம் பாருங்கள் என்ன கதியில் இருக்குன்னு. மழை பெஞ்சதில்ல, மழை வெள்ளத்திலலாம் அடிபட்டு நல்லா மஞ்சள் வளைஞ்சிருச்சு. தண்ணி பிடிக்கிறா வாச தெளிக்க. இது இப்போ தான் மொட்டு விட்டுட்ருக்கு மறுபடியும். ரொம்ப நாள் ஆச்சு. முல்லைப்பூ ரெண்டு மூணு தான் வந்துட்டுருக்கு. எல்லாம் சரியாக பராமரிக்கவே இல்லை அவங்க அப்பா. ஆஹா ஊற்றக்கூடாது அம்மாடி, தெளிக்கணும்டா கையால். ம் அப்படி தான் தெளிக்கணும் சரியா?
ஆ ஆ
நல்லா அலம்பி விடு என்ன. சரி, இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து நம்ம வீட்டிலே தான் மஞ்சள். இதை பார்த்தீங்களா புளிச்சக்கீரை நான் சொன்னேன்ல, ஒரே செடி எப்படியோ தப்பி விதை போட்டதில் இவ்வளோ பெருசு மரமாக வளர்ந்துருக்கு பாருங்க. ஆ ஏன் ஒசரத்துக்கு மேலே. ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஏ தங்கம் அறிவு பாப்பா. அவ்வளோதான், அழகாக தெளி.
போவா
ம் இது வந்து லெமன் கிராஸ் டீ போடுறதுக்கு வச்சுருக்கேன். இவ்வளோ பெரிய புளிச்சக்கீரை. இது எல்லாம் முத்தி போனதுனால இதை பறிக்க முடியாது. இப்போ ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்னா இது யூஸ் பண்ணிவிட்டு விதை வாங்கிட்டு வந்திருக்கேன். மறுபடியும் விதை போட்டேன்னா எனக்கு அப்பப்போ கிடைக்கும். மீதி எல்லா செடியும் கொண்டு போய் தோட்டத்தில் வச்சுட்டாங்க. இவ்வளோ தான் வச்சுருக்கு. இனி வேலையெல்லாம் முடிச்சுட்டு காஃபி குடிச்சிட்டு அடுத்து படிப்போம். இவ்வளோ அழகாக தள்ளு சல்லு குட்டியில்.
போமா
சரி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அம்மா காஃபி போட்டு எடுத்துன்னு வரேன் என்ன. சரி,
அப்பாக்கு ஆ
அப்பா கொடுத்துட்டு அப்போ எத்தனை மணிக்கு வருவேன்?
ஏக்கா
வீடியோ கால் பண்ணுற மாதிரியா?
படுக்கலாம்
படிக்கணும்ல, சொல்லல, கொஞ்ச நேரம் படிப்போம் ஓகேவா?
நாக்கா
ம் அம்மா ஃபோன் பண்ணுறேன், வரணும் என்ன?
ஆ
ம் சரி, பத்திரமா கையில் காஃபி எடுத்துன்னு கிளம்பிட்டா.
இங்கே தான் கடை இருக்குது, ஒன்றும் பயம் இல்லை. அதனால் நானும் இங்கேருந்து பார்த்துட்டு தான் இருப்பேன் இல்லை. டம்ளரு காஃபி கொடுத்துட்டு ம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவா. செல்ல குட்டி.
கை வரைக்கும் கை
ஏம்மா கை வலிக்குதா? இது தூக்கிறது கை வலிக்குதா? கீழே கை வலிக்குதா?
இரு
இது தூக்குறது அவனுக்கு கை வலிக்குது பாருங்களேன். இது தூக்குறது கை வலிக்குதான். சரி போ, போயிட்டு பத்திரமா வா என்ன. சரி, நைட் டிஃபனுக்கு வந்து கோதுமை தோசையும் அதுக்கு நல்லா காரசாரமாக சட்னி. என்ன சட்னிமா?
பார்க்கலாம் பார்க்கலாம்
ஆ, வெங்காய சட்னி. ம், தட்டில் வை. ஏன்னா சாயங்காலம் சாப்பிடாதனால உடனே பசிக்கும். அதுவும் இல்லாமல் ஃப்ரீயாக வந்துடுவா. இப்போ எட்டு மணி, மணி ஏழரை ஆயிடுச்சு. இவ கடைக்கு சாயங்காலம் போனால் இப்போ தான் வந்தா. மணி ஏழராவது, ஏழு முக்கால். நித்தியஸ்ரீ பேட் கேர்ள் இல்லை. ஐயோ ஐயோ, கோவம் வருது கோவம் வருது. இங்கே பாரு, அம்மா பாரு, இங்கே பாரு, செல்ல குட்டி. சரியா? ம் சரி. நீ உன் அம்மா உடனே கூப்பிட்டல, ஏன் வரல?
பாரு
சாரியா? பார்த்தீங்களா என்ன கோவம் வருது பார்த்தீங்களா அவளுக்கு, பூனைக்குட்டிக்கு. பூனைக்குட்டி பூனைக்குட்டி போட்டுக்கோ சீக்கிரம். ஒரு வேலையும் ஆகலை இன்னும். சீக்கிரம் சீக்கிரம். கோதுமை தோசையில் கொஞ்சமாக ரவை இல்லைன்னா அரிசி மாவு போட்டால் நல்லா அது மாதிரி சூப்பராக வரும். ஆ போதும் போதும். இப்போ சாப்பிடு என்ன. ம்
ஓகே
சரியா?
ஒன்
ஆ சரி, இன்றைக்கி வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா டைம் கிடையாது. மற்ற வேலைலாம் பாத்திரம் தேய்க்கணும், நிறைய வேலை கிடக்கிறதுனால இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இதோட நான் என் வேலையை பார்க்கணும். நித்தியஸ்ரீ காலைல எழுந்தா படிக்க போகிறாள்ல. ம் நல்லா இன்னைக்கு அம்மா ஏமாற்றிட்டா இல்லை?
ஆ
ஆமாம் ஏமாத்திருந்து. ஆ பூனை குட்டி. சரி போய் சாப்பிடு போ. காலையில் வந்து அது பேர் என்ன, கம்பு அடை. இன்னைக்கு நைட்டு கோதுமை தோசை இல்லை. Super. Okay, bye. Thank you for வாட்சிங்.
பா பாத்தி.